Universe நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் MGR அவர்களின் மகத்தான பணிகளையும் அவர் மக்கள் மனதில் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவங்களையும் நாம் குறிப்பிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் மிக மிக முக்கியமாக ஒரு செய்தியை நான் சொல்லப் போகிறேன். நீங்கள் இதை எந்த சேனலிலும் எந்த ஊடகத்திலும் எந்த பத்திரிகையாளர்களும் பார்க்க முடியாத ஒரு செய்தியைத்தான் நான் சொல்லுகிறேன். ஆனால் அது பதிவுபட்டப்பட்ட உண்மையான செய்தியாகத்தான் இருக்கும் என்பதை மீண்டும் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து இந்த செய்தியினை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சாதாரண வண்டியில் குறுக்க போய் MGR அவர்களை மறித்தவர் பிற்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராகி பல பல்கலைக்கழகங்களுக்கு சொந்தக்காரரான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அது ரொம்ப முக்கியமானது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு நல்ல சந்தன மரத்தின் கீழ் இருந்தால் அடிக்கிற காற்று சந்தன வாடையை உங்களுக்கு கொடுக்கும். கெட்ட இடத்துக்கிட்ட போய் இருந்தால் கெட்ட வாடையை நம்ம கொடுக்கும். அது மாதிரி தான் புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய நல்ல பழக்கம் பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிலைநிறுத்தியது என்று சொன்னால் அதை மறுப்பதற்கு எதுவும் இல்லை. மீண்டும் சொல்லுகிறேன், அதிசயங்கள் நிலைநிறுத்தது. தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்ல, கல்வியில், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக ஒரு சாதாரண ஒரு நடிகர் இருந்தார் என்பதைத்தான் இந்த இடத்தில் மறுக்க முடியாத ஒரு செய்தியாக பதிவிடுகிறேன். ஆமாம் தோழர்களே, 1963ஆம் ஆண்டு மாணவர் சங்க தேர்தல் நடக்கிறது. காங்கிரஸ் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறது. ஒன்றியத்தில் டெல்லியில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக முதன் முதலில் தோன்றியது இந்தியாவில் இருக்கக்கூடிய தென்கோடி நமது பக்கத்து மாநிலமான கேரளத்தில் எப்படி நடந்தது உண்மையோ? கம்யூனிஸ்ட் நாடுகள் பல தோன்றியிருக்கலாம். போலந்து வந்திருக்கலாம், ரஷ்யா வந்திருக்கலாம், சைனா வந்திருக்கலாம், வியட்நாம் வந்திருக்கலாம், கியூபா வந்திருக்கலாம். ஜெர்மனியிலே கம்யூனிஸ்ட புரட்சி நடந்தது, அதெல்லாம் தனி கதை. ஆனால் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அதிசயம் எங்கே நடந்தது என்று சொன்னால் இந்தியாவில் நடந்தது. அதே போலுதான் ஒரு நடிகர் மந்திரி சபை அமைத்த வரலாறு தமிழ்நாட்டில் நடந்தது. ஆனால் அந்த நடிகரை முன்னுதாரணமாக வைத்து கண்ட கண்ட நடிகர்கள் எல்லோரும் நான் MGR, நான் MGR வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் MGR அப்படிப்பட்டவர் அல்ல. He is the unique person. அவருக்கு முன்னால் வந்து ஒரு களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி 1000 ஆண்டு மரங்களை வெட்டுவதற்கு வந்து எதை பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால் 6 மணி நேரம் ஒரு டைம் போட்டிக்கு கொடுத்தாங்கன்னா வெற்றி வரக்கூடியவன் என்ன செய்வான் என்று சொன்னால் 5 மணி நேரம் அந்த அரிவாளையோ தனக்கு கொடுத்த ஆயுதத்தை தீட்டுவதில் செலவழிப்பான் என்று சொல்லுவார்கள். கடைசி 1 மணி நேரம்தான் 1000 ஆண்டுகால் மரத்தை வெட்டுவதற்கு பயன்படுத்துவான். மற்றவங்களாம் என்ன செய்வோம், நம்மெல்லாம் நேரடியாக போய் கொடுத்த அருவாளை வச்சு மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிடும்.
புத்திசாலி என்ன செய்வான் என்று சொன்னால், தனக்கு கொடுத்த ஆயுதத்தை 5 மணி நேரம் கூர்மைப்படுத்துவதில் புத்தி செய்வான். அவன் தான் அறிவாளி. அவன்தான் மனிதனின் மாண்புள்ளவனாகவும் ஒரு தலைவனாகவும் பரிணமிக்க முடியும். அப்படி இருக்கிறது தான் ஒரு நாட்டை வழிநடத்தவனாக இருக்க முடியும். அப்படித்தான் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஒரு கட்சியை கட்டமைப்போம், தான் ஒரு தலைவராக மாறுவோம், தமிழ்நாட்டில் முதலமைச்சராக மாறுவோம், ஒரு மந்திரி சபையை அமைப்போம் என்பதற்கான ஒரு சூத்திரம் அமைந்தது என்று சொன்னால் அந்த சாத்தியத்துக்கு காரணம் என்பதைத்தான் நான் சொல்லப் போகிறேன். 2 மாணவர்கள் பேரறிஞர் Anna வின் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை ஆகுதியாக்கி கொண்ட அந்த கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் 2 பேர். நாங்களும் அப்படித்தான் இருந்தோம். நான் 1987 கடைசியிலிருந்து 91 வரைக்கும் நான் கல்லூரி படித்து கொண்டிருந்த காலம். அப்பொழுது SFI என்கின்ற இயக்கம் இருக்கும், ABVP என்கின்ற மதவாத இயக்கம் இருக்கும். இது கம்யூனிஸ்ட் அங்கிட்டு இருக்கிறது. நான் தனிப்பட்ட இந்த முறை உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மதியழகன் காணொலியில் பதிவு செய்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் பெரியார் Anna பகுத்தறிவு கழகம் என்பதை உருவாக்கினேன். அதை ஒரு புளிய மரத்தடியில் 2 பேர் தான் உட்கார்ந்தோம். என் பக்கத்தில் வந்து 14 பேர்கள் கடைசியில் சேர்ந்தார்கள். கடைசியில் எங்களுடைய வகுப்பறையில் நான் மாணவர் தலைவராக நான் மாறினேன். இது கல்லூரி வரலாறு எங்களுக்கான. ஏன்னா அந்த முதல் படியை யார் எடுத்து வைக்கிறோம்னா, முழு துணிச்சலாக நம்பிக்கையாக தன்மேல் நம்பிக்கை வைத்து ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். அதையும் நான் செய்து காட்டினேன். அந்த தகுதியோடு உங்ககிட்ட சொல்லுகிறேன். எம்ஜிஆர் எப்படி தலைவராகிறார் அப்படிங்கிற ஒரு சம்பவம் தான் இந்த இடத்துல இருக்குது. இப்போது வேலூரை தாண்டி சென்னையில் அவங்க வந்து அவர் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அவர் வந்துக்கிட்டு இருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கணும், 1963 காங்கிரஸ் ஆட்சி காலம். இப்போ 2 கல்லூரி மாணவர்கள் குறுக்க வந்து எம்ஜிஆர் வண்டியை வந்து மறிச்சிட்டாங்க. மறிச்சிட்டு நிப்பாட்டுறாங்க. அது யார் என்று நான் கடைசியில் சொல்லுகிறேன். இன்று மிக மிக முக்கியமான VVVIP அந்த 2 மாணவர்களும் இன்றும் உயிரோடு இருக்கிறார்கள். அதை நான் சொல்கிறேன். நான் என்னென்னு இப்போது வந்து படித்த உடனே எம்ஜிஆர் என்ன நினச்சிருப்பார்? நீங்கள் நினச்சி பாருங்கள். தன்னை எதிர்த்தவர்களை அழித்து விடுவார் எம்ஜிஆர். தனக்கு ஒத்துழைக்காதவர்களை அழித்து விடுவார் எம்ஜிஆர். தன்னை ஆதரிக்காதவர்களை நிராகரித்து விடுவார் எம்ஜிஆர். இப்படித்தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எம்ஜிஆரை பார்த்து நான் நடுங்கிய காலகட்டமெல்லாம் உண்டு என்று சொன்னேன்ல. பி.யு. சின்னப்பா அவர்களுடைய வீடியோவில் நான் சொன்னேன். பி.யு. சின்னப்பா எவ்வளோ பெரிய கோபக்காரராக இருப்பார், நியாயத்தின் பக்கம் நிற்பார். அதனுடைய சார் அப்படியே எம்ஜிஆர் வாங்கி தன்னுடைய செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தினார் என்று நான் சொல்லியிருக்கிறேன். தோற்றத்திற்கு பாகவதரை போல. அதை மீண்டும் உங்களுக்கு நினைவுறுத்துகிறேன். ஆனால் என்ன செஞ்சார் தெரியுமா எம்ஜிஆர்? வண்டியை நிறுத்துப்பான்னு சொல்லி நிறுத்த சொல்லிட்டார். நிறுத்த சொல்லி இங்கே வாங்க பாருங்க, எதுக்கு வண்டியை விரட்டியாக விரட்டிட்டு வந்து குறுக்க குறுக்க வாரீங்க, என்ன விஷயம் இங்கே வா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அசால்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க.
நாங்கள் மாணவர் சங்க தேர்தலில் நிற்கப் போகிறோம், எங்களுக்கு ரூபா வேணும், செலவுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ உடனே எம்ஜிஆர் என்ன செய்வோம், நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம், டேய் பணம் கேட்க வந்தேன்னா குறுக்க வந்து நீ காரை வந்து நிப்பாட்டிக்கிட்டு போகிற வண்டியில் வந்து நிப்பாட்டி நீ காசு கேட்பியா, நீ அவ்வளோ பெரிய திமிரானாளா, அப்படி தானே பேசுவோம். எம்ஜிஆரை பற்றின அப்படித்தானே பிம்பங்கள் இருக்கிறது. அந்த ரெண்டு மாணவர்கள் சாதாரண மாணவர்கள் அல்ல, இன்றைக்கும் இருக்கிறாங்க. மீண்டும் சொல்லுகிறேன், ஏன்னா இதை யார் நம்புறதுக்கே கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ பெரிய செய்தியாக அதுகளில். கூப்பிட்டு, அப்படியாப்பா நம்ம கட்சி சார்பாக நிற்கிங்களா, Anna வின் தலைமையில் இருக்கக்கூடிய இருக்கிற நிற்கிறீங்களா, வாங்க நாளைக்கு வீட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு தோளில் தட்டி கொடுத்துட்டு போயிட்டார். அதிகாலை மறுநாள் அந்த இரண்டு மாணவர்களும் ராமாவரம் தோட்டத்தின் கதவை தட்டுகிறார்கள். கதவு திறக்கப்படுகிறது. உள்ளே வந்து உட்கார வைக்கிறாரு, சாப்பிட சொல்கிறாரு, சூழலை எல்லாம் கேட்குறாரு. நீ ஜெயிச்சிருவியான்னு கேட்குறாரு. எவ்வளவு பணம் கொடுத்தா ஜெயிச்சிருவேன்னு கேட்ட உடனே ஒரு பெரிய தொகையை சொல்லுகிறார்கள் அன்றைய காலகட்டத்தில். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டு அவர்கள் எதிர்பார்க்கிற விதமான அதிகமான பணத்தை கையில் கொடுத்து நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்து என்னை பாருங்கிறார். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும். யார் எம்ஜிஆர்? அப்போ சாதாரண ஒரு தொண்டர், சாதாரண ஒரு நடிகர் அவர். நான் 63இல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக உலகத்திலேயே பேரறிஞர் Anna அவர்களால் நிறுத்தப்பட்டு முத்துராமலிங்கத்தேவர் அவர்களால் ஆதரிக்கப்பட்டு நேருவே வந்து எதிர்த்த பிறகும் ஜெயிச்சாருன்னு சொன்னேன்ல. என் தம்பி மேலே யார் கையை வச்சாலும் சரி அந்த குடும்பத்தையே அழிப்பேன் என்று சொன்னார்னு நான் கடந்த காணொலியில் நான் பேசியிருக்கிறேன் இல்லையா? நீங்கள் நினச்சி பாருங்கள், எம்ஜிஆருக்கு முன்னாலேயே எம்எல்ஏவாக ஆனவர் எஸ்எஸ்ஆர் தேனி தொகுதியில். எம்ஜிஆர் ஆகவில்லை, அவர் நடிகராகத்தான் இருந்தார். அதை இந்த இடத்துல மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அவர் தனக்கென்று செய்யவில்லை. இந்த மாணவர்கள் யாருன்னு தெரியும், இந்த பசங்க ரெண்டு சின்ன பசங்க யாருன்னு அவருக்கு தெரியும். ஆனால் அப்படி நினைக்கவில்லை. தன் கட்சிக்காக, தன் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நம்மிடம் உரிமையோடு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பெரிய தொகையை கொடுத்து நீங்கள் போய் வாங்குகிறார். இந்த ரெண்டு மாணவர்கள் போகிறார்கள், தேர்தலில் நிற்கிறாங்க, வெற்றி பெறுறாங்க, ஜெயிச்சுட்டு வந்து எம்ஜிஆரை பார்க்குறாங்க. இதனால் கட்சிக்கு யாருக்கு புண்ணியம்? பேரறிஞர் Anna வுக்குத்தான் பெருமை அது சேர்ந்தது. ஆனால் அதுக்கு அடிகோலியது யார்? ஒரு நடிகன், ஒரு கூத்தாடி என்று சொல்லக்கூடியவர்கள். எப்போ? 1963. சரியா? அப்போது இவர்களுடைய வெற்றிக்கு அடிகோலிய இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்னு பாருங்கள். சரி, இப்போ இந்த மாணவர் பார்வையிலிருந்து பாருங்கள். அந்த ஊரில் அவர் சார்ந்த குடியிருக்கக்கூடியவர்கள் மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, நகர செயலாளர் இருப்பாங்க, ஒன்றிய செயலாளர் இருப்பாங்க. அந்த பகுதியில் எம்எல்ஏக்களும் இருக்கிறார்கள். பேரறிஞர் Anna எம்எல்ஏவாக இருந்த பக்கத்து தொகுதி அது. மிகப்பெரிய விஐபிகள்லாம் இருந்தாலும் பணம் யாரிடம் கேட்க வேண்டும் என்பது கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. எம்ஜிஆர்கிட்ட போட்டால் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த நம்பிக்கையை யார் கொடுத்தது? இப்போ அதைத்தான் நீங்கள் நினைக்கணும். பத்திரிகையில் விளம்பரத்துக்காக பணம் கொடுக்குறாரு, விளம்பரத்துக்காக தன்னை உயர்த்தி காட்டிக்கிறதுக்காக கொடுக்கணும். டேய், எல்லார்ட்டையும் பணம் இருக்குது.
கொடுக்கணும்ல, யாருன்னு தெரியணும்ல. 24 மணி நேரம் வீட்டு கதவை திறந்து சோறு சாப்பிடணும்ல. எல்லாருக்கும் அது நடக்குமா? அப்படி நடக்காது இல்லையா? அந்த இடத்துல தான் சொல்லணும். யாருன்னே தெரியாத 2 பேருக்கு பணம் கொடுத்தார், அவர்கள் வெற்றி பெற்றார்கள், வெளியே வந்தார். அந்த 2 பேர் யார் தெரியுங்களா? ஒருத்தர் விஐடி வேந்தர் g.viswanathan. VIT தெரியுமில்ல? இன்னைக்கு இந்தியாவில் உலக அரங்கில் முதல் 10 யூனிவர்சிட்டியில் ஒரு யூனிவர்சிட்டி. அதனுடைய ஓனர் யார்? g.viswanathan. இன்னொருத்தர் யார் தெரியுமா? நம்ம duraimurugan. அவர் தான் பிற்காலத்தில் எம்ஜிஆரை படிக்க வைத்தவர். இன்னைக்கு திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பேரும் உயிரோடு தானே இருக்கிறாங்க. சரி, இதுக்கு என்னப்பா செய்தி சாட்சி வச்சிருக்கிற? இதை சொல்கிறேன், இதை காட்டுறது தான். இது யார் எழுதுனது? g.viswanathan. இவர் தான் விஐடி வேந்தர். இதை இந்து தமிழ் திசை என்கின்ற புத்தகம் வெளியிட்டிருக்கிறது. இந்து தமிழ் திசை என்கின்ற நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. பத்திரிகை அலுவலகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். இன்று உலக புத்தக தின நாள். சரி, இதில் உண்மை இருக்கா பாரு. எம்ஜிஆரின் காரை மறித்தேன். இது பழைய புகைப்படம். இதை நான் உரிமையோடு இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். எழுதியவர் தான் இவர். பழைய தோற்றம். அதுக்கடுத்து பாருங்க, இந்த படம் எதுக்கு வருது? எல்லாருக்கும் பலமுறை நம்ம பேசின காட்சி. அந்த மாணவன் 1967ஆம் ஆண்டு தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்பு பேரறிஞர் Anna அந்த பையனுக்கு கொடுக்குறார். எந்த தொகுதியில் நிற்கிறாரு? வந்தவாசி தொகுதி. வந்தவாசி தொகுதியில் நிற்கிறார். சரி, அந்த தொகுதிக்கு காசு கொடுக்கணும்ல, செலவழிக்கணும்ல, அதை யார் நின்னா? அதையும் எம்ஜிஆர் அவர்களே செய்கிறார். அந்த மாணவன் தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய கல்லூரி வேந்தனாகவும் உலக அளவிலான ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவனாகவும் இன்றும் உலக அளவில் பல மகத்தான விஞ்ஞானிகளையும் அறிஞர்களையும் மருத்துவர்களையும் உருவாக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கு முழுமையான ஒரு நபராக இருந்தது. விதை போட்டது எம்ஜிஆர். அன்னைக்கு ஒரு வண்டியில் வந்து நிப்பாட்டி, குறுக்க நிப்பாட்டி காசை கொடுத்து மாணவர் தலைவர் ஆக்குனது எம்ஜிஆர். வெற்றி பெறுவதற்கு பணம் கொடுத்தது எம்ஜிஆர். வெளியே வந்த பிறகு தேர்தலில் நிற்க வச்சு அந்த தேர்தலுக்கு பணம் கொடுத்து பிரச்சாரத்திற்கு சென்று அவங்க வெற்றியை உறுதிப்படுத்தியது எம்ஜிஆர். ஆனால் இதற்கெல்லாம் மூலவர் பேரறிஞர் Anna என்பதை நாம் எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. அது தனி. அதனால தான் Anna நாமம் வாழ்க, Anna நாமம் வாழ்க என்று சொல்லி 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 தன் வாழ்நாளில் கடைசி வரை இருந்தார். யார் நமக்கு உறுதியானவர், யார் நம் தலைவர், யார் பக்கம் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறத எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். இப்போ நீங்கள் பணம் யாரிடம் கேட்டால் கிடைக்கும், புகழ் தன்னால் வந்து சேர்ந்ததா என்று ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கான பக்குவத்தினை பெற்று அவர்களை பற்றிய கவலைப்படாமல் அடுத்தடுத்த நாட்களுக்கான உதவிகளையும் செய்வதற்கு தயாராக போய்கொண்டே இருந்தார் இல்லையா? ஓடுகிற நதி எல்லோருக்கும் தண்ணீரை கொடுக்கும் என்பதைப் போல MGR அவர்கள் வற்றாத ஓடும் நதியாக அவர் இருந்தார். duraimurugan இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர், g.viswanathan ஒரு கல்லூரிக்கே ஓனர். அதே duraimurugan பல கல்லூரிகளுக்கு ஓனரும். அந்த துரைமுருகனை படிக்க வைத்தவரும் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ ஒரு கடுமையான மனிதனாக இருப்பவன் எப்படி அரசியல் என்று சொல்ல விட்டு வந்துவிட்டால், அரசியல் பதவியே என்று ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டால், தன்னை தாழ்த்தி கொண்டு தன் கட்சியை முன்னிறுத்தி, ஏற்றுக்கொண்ட தலைவரை முன்னிறுத்தி, அதற்காக பொன்னையும் பொருளையும் உழைப்பையும் உதவிகளையும் தூக்கி கொடுத்த ஒரு மகத்தான மனிதனை பற்றி தான் பற்றி கொள்வோம். இந்த செய்திகள் மூலமாக நாமும் முடியாதா, நம்மளால் முடியாதான்னு கிடையாது. அன்றாடம் சாப்பாட்டு கஷ்டப்பட்ட எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற கோபாலமேனனின் மகன்தான் ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதிக்கு அடிப்படை காட்சியாக அமைந்தார். அது நமக்கும் அது ஒரு வழிகோலாக அமையும் என்பதனை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.